ஹாய்ங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? இன்னைக்கு வந்து அட்சய திருதி, சரிங்களா? அந்த நாள்ல வந்து உங்கள்கிட்ட ரெண்டு மூணு வார்த்தை பேசலாமே அப்படின்ட்டு ரெண்டு மூணு வார்த்தைன்னு சொல்றேன். அப்படியே உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சோம்னா அப்படியே இப்படி போயிட்டே இருக்கும் பேச பேச, சரிங்களா? அது கொஞ்ச நாளா வந்து நிறைய வேலை இருந்துட்டு இருக்கிறதுனால உங்கள்கிட்ட அதிகமாக பேச முடியறது இல்லை. வேலையை நோக்கியே ஓடிட்டே இருக்கேன். ஆஹ் நம்ம இப்போ எதை பத்தி பேச போறோம்னா, ஒரு நம்மளுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம இன்னைக்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான நாள். எல்லா நகை கடைகள்லையும் ரொம்ப ரொம்ப கூட்டம் அலை மோதிட்டு இருக்கும். நகை கடையெல்லாம் நல்லா அழகா ஜோடிச்சு வச்சிருப்பாங்க. அட்சய திதிக்காக வேண்டிய நிறைய நிறைய ஆஃபர் எல்லாம் போட்டிருக்காங்க, ஆஹ் போட்டிருப்பாங்க. நம்மளும் வந்து சில நேரங்கள்ல நம்மளுக்கு ஒரு பெரிய ஏக்கம் இருந்துட்டு இருக்கும். எப்படியாவது ஒரு பவுன் நகையாவது வாங்கிடணும் அப்படின்னு நினைப்போம். ஃபர்ஸ்ட் ஆளா போய் நின்று வாங்குவோம். இதெல்லாம் நடக்கிறது தான், இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு, இன்னுமே நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் நானும் ஒரு நல்ல ஒரு காலத்துல பண்ணினேன்ப்பா. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆயிரம் ரூபாய் சம்பளமா இருக்கும். அந்த ஆயிரம் ரூபாய் சம்பளத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு எப்படியும் ஒரு பவுன் ஒரு கிராம் ஒரு கிராமாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பயங்கர ஒரு இதோட போய் வாங்கியிருக்கேன், சரிங்களா? ஆனா அந்த மாதிரி எல்லாம் நம்ம வாங்கி அப்படியெல்லாம் சேர்த்து வச்சு சே இந்த வருஷம் ஒரு கிராம் வாங்கு வாங்கினா அடுத்த வருஷம் அந்த ஒரு கிராம் கூட வாங்க முடியாத சூழ்நிலை எல்லாம் இருந்திருக்கு. எப்படியோ அடிச்சு பிடிச்சி இந்த வருஷம் ஒரு ஒரு கிராமாவது வாங்கிடுவோம். அப்படி பாத்தீங்கன்னாலுமே அப்ப எல்லாம் ஒரு ஒரு கிராம் வந்து அறுநூறு ரூபா எழுநூறு ரூபா அந்த ரேஞ்ச் தான் நின்னுச்சு. அந்த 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 அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆனா அப்பயே பாத்தீங்கன்னாலுமே நம்மளால ஒரு பவுன் கூட வாங்க முடியல. நான் ஆல்ரெடி ஒரு இடத்துல நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, நம்மளால ஒரு கிராம் கூட என்னால தங்கம் அப்ப எல்லாம் நம்மளால வாங்க முடியல. இது வரைக்குமே நான் பவுன் தோடு எதுவுமே போட போடல. இப்ப வந்து நான் வந்து நான் இந்த தோடு போட்டுருக்கிறது வந்து வைரத்தோடு அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்தேன். நிறைய பேர் பாராட்டியிருந்தீங்க, பெருமைப்பட்டீங்க. ஆனா என்ன விஷயம்னா, அப்ப நம்ம இந்த நாலு கிழமை இதுல இதை இதை இதைத்தான் பண்ணணுமோ அப்படின்னு நினைச்சு நான் பண்ணின பண்ணும் போதெல்லாமே எதுவுமே இல்லைங்கப்பா. ஆனா நம்ம யதார்த்தமா செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னன்னா என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னா, என்னன்னா நான் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல அஹ் இந்த நம்பிக்கை இத அதெல்லாமே அப்படி நவுத்தி ஒரு ஓரமா வச்சுட்டு நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம பாக்குற வேலைக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல நான் வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சேன். முத போய் அந்த ஒரு கிராம் நகை வாங்கி அந்த நகை வந்து நம்ம நகை வாங்கினாதான் நகை சேரும் அப்படின்னு நான் அப்ப நினைச்சதெல்லாம் இப்ப நினைக்கும் போது அப்படியே ஒரு மாதிரி சிரிப்பா இருக்கு. உண்மையா தான் சொல்றேன். என்ன விஷயம், ஏன் நீங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னா, ஆஹ் இந்த ஒரு நாளோட சிறப்பு என்ன அப்படின்றது என்னன்னா, வளரும் இந்த நாள் அட்சய திருதியை அப்படின்றது நாள் என்னன்னா, நம்ம என்ன காரியங்கள் செஞ்சாலும் வளரும், அவ்வளவுதான். அந்த காரியங்களை என்ன மாதிரி செய்யலாம், ஆஹ் நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம், ஒருத்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம், பசியோடு இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து நான் வந்து இதெல்லாம் பிளான் பண்ணி எல்லாம் எதுவுமே செய்யலப்பா. என்னுடைய தொழில், நம்ம சாப்பாட்டு தொழில், வீட்டுல இருந்து சமைச்சு கொடுக்கும் போது சமைச்சு கொடுத்த போதும் நம்மளால முடிஞ்சது ஒருத்தவங்க பசியில இருக்காங்களா அவங்களுக்கு என்ன மாதிரி சாப்பாடு உணவு கம்மியா கொடுக்க முடியுமா, விலையை குறைச்சு கொடுக்க முடியுமா, அவங்க அதாவது நம்மளுக்கு கட்டுப்படி ஆகிற அளவுக்கு போதும், இவ்வளவு போதுப்பா அப்படின்ற மாதிரி பேராசை இல்லாம நம்மளுக்கு தேவையானது மட்டும் நம்மளுக்கு கிடைச்சா போதும். புள்ள பசியோட வந்திருக்கு, அந்த பிள்ளைக்கு இப்ப இன்னைக்கு சாப்பிடணும், அந்த பிள்ளை எப்ப வந்து சாப்பிட்டுச்சோ அப்படின்றது நோக்கத்துல, புள்ளன்னு சொல்றது என்னோட பிள்ளைய மட்டும் சொல்லலைங்க, சாப்பிட வர்ற கஸ்டமருங்களை சொல்றேன். அந்த மாதிரி அவங்களோட வயிற்றுக்கு என்ன தேவை, அவங்க வயிறுல எவ்வளவு பசி இருக்குங்கிறத அவங்க கண்ணை பார்த்தா தெரியும். அந்த மாதிரி மட்டும் தேவைகளை மட்டும் தேவையானதை மட்டும் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அது வந்து அது அது வந்து அது வந்து தர்ம லிஸ்ட்ல சேருன்றதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. என்னுடைய தொழில் என்னுடைய தொழில்ல நான் வந்து சின்சியரா இருக்கேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு நினப்பு தான் எனக்கு, சரிங்களா? ஆனா நான் யதார்த்தமா செஞ்ச காரியங்கள் எல்லாமே வந்து ஆஹ் நான் என்னுடைய தொழில்ல நான் என்ன மாதிரி சின்சியரா இருக்கணும்னு நினைச்சேனோ அதுதான் என்னை வளர்த்தி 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 இவ்வளவு தூரம் வரைக்கும் என்னை கொண்டுட்டு வந்ததுக்கான காரணமா நினைக்கிறேன். உண்மையிலே இன்னைக்கு நிறைய தம்பிங்க, நிறைய பொண்ணுங்க, நிறைய பசங்க பெரிய பெரிய ஆபீசரா இருக்காங்க. ஆனா அவங்க ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மள்ட்ட சாப்பிட வரும்போது பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் ரொம்ப ஆஹ் அப்பதான் படிக்கிறாங்க, அவங்க ஸ்டைஃபண்ட்ல தான் படிப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம வந்து சாப்பாடுங்கிறது வந்து நம்ம குறைச்ச அளவுல கொடுத்ததும், இன்னைக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கெல்லாம் எங்கெல்லாம் உணவு கிடைக்குதோ அங்கெல்லாம் ஃப்ரீயா கொடுக்கறதும். ஏன்னா என்ன நீங்க இப்ப இந்த வீடியோ பாக்குறீங்க, இந்த வீடியோ மூலம் கிடைக்கிற வருமானம் எனக்கு, ஏன்னா நான் ஒண்ணும் பண்ணலப்பா, நான் இதுதான் பண்ணேன், எனக்கு இது போதும், இது இவங்களுக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு என் மனசாட்சிக்கு உட்பட்டு ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லையா அவங்களுக்கு உதவி செய். காதுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தோணுதா அந்த கஷ்டத்துல நீங்க உதவுங்க, ஒருத்தவங்க பசியில இருக்காங்கன்னு தோணுதா அதை உதவுங்க. நீங்க என்ன விஷயங்கள்லாம் செய்யறீங்களோ அதெல்லாமே வளர்ந்துட்டு போகும், அவ்வளவுதான். ஆனா நம்ம இதுக்காக வேண்டி நீங்க என்ன புண்ணிய காரியங்கள் எது பண்ணீங்கன்னாலும் வளரும், அவ்வளவுதான் விஷயம், வேற எதுவுமே கிடையாது. நான் நான் செஞ்ச இந்த காரியங்கள் தான் சின்ன சின்ன காரியங்கள். எனக்கு தெரிஞ்சு ஆஹ் உடம்பு சரியில்லாதவங்களுக்கும் ஆஹ் இந்த மாதிரி எங்க அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, இந்த சுச்சுவேஷன்ல இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, நாங்க வந்து தினந்தோறும் ஆக்சிஜன் வைக்கிற சூழ்நிலையில இருக்கோம், தினந்தோறும் நான் வந்து கேன்சர் பேஷண்டா இருக்கேம்மா, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கே மருந்து மாத்திரை வாங்குறதுக்கே இவ்வளவு ஆகுது, என் பிள்ளைக்கு படிப்பு செலவுக்கு என்னால என்ன முடியுதோ அதை வீடியோவெல்லாம் இல்லாம, வீடியோ வந்து சாப்பாடு கொடுக்கறதுங்கிறது ஒரு விஷயம், அது வந்து நம்ம வெளியில சொல்லும் போது தான் அடுத்தவங்களுக்கு எந்தெந்த இடத்துல உணவு தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அது எந்த தேவையோ அதை மட்டும் தான் செய்யறேன். முன்னாடி எல்லாம் தினந்தோறும் கொடுத்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாப்பாடு பாத்தீங்கன்னா பின்னாடி ஒளிச்சு வச்சுட்டு வாங்குவாங்க, முன்னாடி ஒளிச்சு வச்சுட்டு வாங்குவாங்க, நிறைய சாப்பாடு வீணா போகும். அதெல்லாம் இல்லாம எங்க சாப்பாடு தேவை, எந்த இடங்கள்ல தேவையோ அந்த இடங்கள்ல நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். நான் இதுல எதுவுமே நான் வந்து இது இது பண்ணுனா அதாவது கரெக்ட் இது பண்ணுனா இது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம, சரிங்களா, நம்ம எந்த வேலையை செஞ்சாலும் அது வந்து கடவுள் பார்த்துட்டு இருப்பார். அதோட வளர்ச்சி உங்களுக்கு பன்மடங்கா பெருகும். சரிங்க, நீங்க வந்து நம்ம நகை வாங்க முடியலையே, இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கே, இங்க இவங்க போய் வாங்கினாங்களே, அவங்க போய் வாங்கினாங்களே, நம்மளால வாங்க முடியலையே அப்படின்னு நினைக்க நினைக்கிறத விட்டுட்டு நம்மளால என்ன தர்மம் பண்ண முடியுமோ, நம்மளே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நம்ம போய் என்னத்தை கொடுக்கறது, கொடுத்தா வேணா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் இல்லாம ஒரு பக்கத்துல இருக்கவங்களுக்கு, யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு பசியில இருக்கிறவங்களுக்கு உங்களால என்ன முடியுதோ ஒரு ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுங்க. அவங்க அந்த வயிறு குளிர்ந்துருச்சுன்னா போதுங்க, சிம்பிள், அவ்வளவுதான், ஒரே விஷயம். அவங்க எல்லாரும் வந்து நம்மள்ட்ட கஷ்டத்துல இருக்காங்கன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனா சில நேரங்கள்ல நம்மளுக்கும் தெரியும் அவங்க கஷ்டத்துல இருக்காங்க அப்படிங்கிறது. அப்ப உங்க மனசாட்சி கட்டுப்பட்டு, உங்க மனசாட்சிக்கு உட்பட்டு என்ன உங்களால என்ன முடியுதோ அதை வந்து கொடுத்து உதவுங்க. அதை மட்டும்தான் கடவுள் பார்ப்பாரு, அது மட்டும்தான் உங்களுக்கு நிறைச்சு கொடுப்பாரு. இதெல்லாம் வந்து அஹ் மாயாஜாலம் இல்லைங்க, என்னுடைய வாழ்வுல நடந்த ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கோம் சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து முன்னாடி எல்லாம் இதை பண்ணுனாதானோ அதை பண்ணுனாதானோ எது எப்படியா இருந்தாலும் இது இதெல்லாம் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மட்டும் இன்னைக்கு என்ன இன்னைக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அஹ் வத்தல் வகைக்காக வேண்டிய தனியா ஒரு யூனிட் போடுறவங்க அஹ் நிறைய நிறைய அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா பிசினஸோட வளர்ச்சி. நம்ம வந்து செய்யற ஒரு காரியங்கள் அந்த நாள்ல நம்ம என்ன காரியங்கள் செய்யறோமோ அது எல்லாமே வளர்ச்சிங்க. ஏதோ ஒரு விஷயம். ஆனா நான் எந்த நாள்லயா இருந்தாலும் இந்த நாளை மட்டும் மறக்க மாட்டேன். இந்த நாள்ல ஏதோ ஒரு விஷயம் நான் என்னால என்ன முடியுதோ அதை வந்து வளர்ற வளரணும்னு நம்ம நினைக்கிற எல்லா காரியங்களையும் இந்த நாள்ல செய்யலாம். அது வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி, உங்களோட தொழில், உங்களோட உடல் நலம், அப்புறம் உங்களோட செல்வம், செல்வாக்கு, இது எல்லாமே இந்த நாள்ல உங்களுக்கு நல்லபடியா வளரும். நீங்க இன்னைக்கு ஆரம்பிச்சு வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியா வளரும். சரிங்களா? நீங்க தர்மம் செஞ்சீங்கனாலும் தர்மமா வளரும். நீங்க ஒருத்தவங்களை குரூர புத்தியோட பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அது வளர்ந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி மட்டும் இந்த இந்த நாள்ல யாரையுமே நோகடிச்சிடாதீங்க. எப்பயுமே இந்த நாள்லன்னு இல்லை, எந்த நாள்லயுமே நோகடிக்காதீங்க. ஏன்னா அது வந்து பல மடங்கு உங்களுக்கு வந்து ஒரு வக்கரத்தை கொடுத்துட்டே இருக்கும். அந்த மாதிரி மட்டும் பேசாதீங்க. நல்லபடியா நீங்க சின்ன சின்ன விஷயங்களையும் அழகா எடுத்துட்டு போங்க. என்னுடைய சேமிப்பா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். ஒரு கலசம், அந்த கலசம் வந்து என்னைக்குமே வந்து வீட்டுல நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கட்டும். ஒரு பித்தளை சொம்புங்க. நான் அந்த ஷார்ட்ஸ்ல நான் ஒரு நாளைக்கு சொல்றேன். நான் நான் அதை சொன்னேன்னாலும் நீங்க என்னக்கா வச்சிருக்க இடத்தெல்லாம் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிடுவீங்களோ அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் சொல்லலைங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஒரே ஒரு பித்தளை சொம்பு வாங்கிக்கிங்க. அந்த சொம்புல உங்களுக்கு கிடைக்கிறத நீங்க அன்னன்னைக்கு போட்டு வச்சுட்டே வாங்க. இன்னைக்கே கூட நீங்க வாங்குங்க, ஒரு பித்தளை சொம்பு வாங்குங்க. அதுல உங்களுக்கு பணமா கிடைச்சா பணமா போடுங்க, சில்லறையா கிடைச்சா சில்லறையா போடுங்க. சின்ன சின்ன ஒரு கிராம் அரை கிராம் தங்கமா கிடைச்சாலும் தங்கமா போடுங்க. எது கிடைச்சிங்கனாலும் கண்டிப்பா நிஜமாலுமே வளரும். சரிங்களா? உங்களோட மனசு மாதிரியே அதுல ஏன்னா எனக்கு அது நடந்துட்டு இருக்குங்க. அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் என்கிட்ட ஒரு சொம்பு இருக்கும். அந்த சொம்புக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்க கிடைக்க முன்னாடி காசு இல்லாத நேரத்துல சில்லறையா சேர்த்து வைப்பேன். இப்ப காசு இருக்க நேரத்துல பணமா சேர்த்து வைப்பேன். நான் வீடியோக்கு எடுத்துட்டு வரணும்னு நினைச்சேங்க. இன்னைக்கு இங்க ஒரு புது ஃபேக்டரி ஓப்பன் பண்றோம் சொன்னேன்ல, இங்க வந்து எலக்ட்ரிஷியன் வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு. அதுக்காக வேண்டி மிஷின் எல்லாம் இறக்கணும், லொகேஷன் சொல்லணுன்றதுக்காக வேண்டி இங்க வந்து வந்தோம். சரி, இந்த நேரத்துல ஒரு வீடியோ போட்டு போயிடலாம். இன்னைக்கு இன்னும் அடுத்து என்னென்ன சொல்றேன்னு சொல்லிடுறேன். இன்னைக்கு நான் என்னென்ன பண்ண போறேன்றத சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வந்து லைவ்லேயே வெள்ளி காயின் கிஃப்ட் கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். அதெல்லாம் இன்னைக்கு அவங்களுக்கு பேக் பண்ணிடலாம். அடுத்து வந்து இன்னைக்கு நிறைய என்ன சொல்றது, நிறைய மிக்சி கிரைண்டர், மிக்சி வா மிக்சி வேற என்னென்ன பொருள், ஃபேனு, குக்கரு இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஏப்ரல் காம்போவுக்கு குழுக்கள்ல கொடுக்கறதா சொல்லியிருந்தோம்.
ஃபேனு, குக்கரு, ஏப்ரல் காம்போவுக்கு குழுக்களில் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம்.
இதெல்லாமே இன்னைக்கு லைவ்ல நான் இந்நேரம் நான் அதை போட்டிருக்கணும். நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டதுனால சரி இந்த வேலை வீடியோ முடிச்சுட்டு அங்கே போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதனால இதெல்லாமே என்னால இன்னைக்கு என்னென்னலாம் முடியுமோ, இன்னும் சாயங்காலம் நைட் வரைக்கும் இருக்குங்க. ஆஹ் இன்னைக்கு என்னென்னலாம் என்னால முடியுமோ, இந்த சைட்ல இங்க இருக்கிறவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க, ஏழைப்பட்ட மக்கள் இருக்காங்க. அதனால வேண்டி அவங்களுக்கு என்னால என்ன செய்ய முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நேரத்தை ஒதுக்கி ஒன்று ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதனால நீங்களும் உங்க சைட்ல இருந்து என்னென்ன செய்ய முடியும், சின்னதா சின்னதா ஒரே ஒரு தயிர் சோறு அந்த மாதிரி கூட நீங்க செஞ்சு கூட கொடுக்கலாம். உங்களால என்ன முடியுதோ அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அஹ் கல்லுப்பு வாங்கி தானம் கொடுங்க, அரிசி முடிஞ்சுச்சுன்னா வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி வெள்ளை நிறத்துல உள்ள எல்லா பொருட்களும் நீங்க வந்து தானமா கொடுக்கலாம். சரிங்களா? அது வந்து மகாலட்சுமியோட அம்சம் சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து மகாலட்சுமிக்கு உகந்த நாள்னு சொல்லுவாங்க. அந்த நாள்ல தான் இவ்வளவு சிறப்பு நடக்குது அப்படிங்கிறது. மகாலட்சுமிக்கு பிடிச்சமான காரியங்கள் எல்லாமே செஞ்சா மகாலட்சுமி வந்து நம்மளுக்கு ஐஸ்வர்யம் கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம சொல்றோம், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நம்மளுக்கு பிடிச்சவங்க, இப்ப நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க உங்க அம்மாவை, உங்க இப்ப மருமக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து நம்ம மாமி, உங்க அம்மா வந்து நல்லா பையன்களுக்கு இருந்தா சொல்றேன். இப்ப உங்க வீட்டுக்கு வந்து பொண்டாட்டி மரு அம்மா வந்து நல்லபடியா பாத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க வந்து எங்க அம்மாவை இப்படி தங்க தட்டுல தாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் உங்க பொண்டாட்டியை தங்க தட்டுல தாங்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு நிம்மதி கிடைக்கும். அந்த மாதிரிதான் இப்ப மகாலட்சுமிக்கு பிடிச்ச மாதிரி நம்ம காரியங்கள் எல்லாமே நம்ம செஞ்சோம்னா மகாலட்சுமி வந்து நம்மளுக்கு நிறைய ஐஸ்வர்யத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த நாளோட ஒரு ஐதீகமா இருந்துச்சு. அதனால நம்ம வந்து அஹ் மகாலட்சுமிக்கு பிடிச்ச மாதிரி எல்லா காரியங்களையுமே இதை செய்வோம். சரிங்களா? மகாலட்சுமிக்கு வெள்ளை நிறத்துல உள்ள எல்லா பொருளுமே பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஹ் ஏழைகளுக்கு உதவுறது, இந்த மாதிரி எல்லா காரியங்களும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அஹ் மங்களகரமா இருக்குது, அஹ் ஆஹ் நல்ல வாசம், ந- நறுமணத்தோட இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லா பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அஹ் மகாலட்சுமிக்கு உகந்த மாதிரி எல்லா காரியங்களையும் செய்வோம். என்னுடைய மனசுல பட்டதை நான் சொல்லியிருக்கேங்க. அடுத்து இந்த ஃபேக்ட்ரி சம்மந்தமா ஓப்பன் பண்ற விஷயம், என்னென்ன மிஷின் போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வரப்போற நாள்ல சொல்றேன். நீங்க வந்து இது இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தங்கம் தான் வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொ சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் சரி, நீங்க போன வருஷம் ஒரு கிராம் தங்கம் வாங்கியிருக்கீங்கன்னா இந்த வருஷம் நிறைய தங்கம் வாங்கியிருக்கணும்ல, தங்கமா நிறைய சேர்ந்துச்சா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. என்னுடைய அனுபவம் அது, அவ்வளவுதான். என்னுடைய அனுபவத்துல உள்ளதை நான் சொன்னேன். என்ன செய்யறோமோ அது வளரும். பாவமா இருந்தாலும் வளரும், புண்ணியமா இருந்தாலும் வளரும். சரிங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்குங்க பாவம் செய்யறதை தவிர்த்துருங்க. நம்ம யார் பார்க்க போறான்னு சொல்லிட்டு நம்ம எ- எதுவும் பண்ண வேணாம். அஹ் அதை மட்டும் தவிர்த்துடலாம். மிச்சப்படி பார்த்தீங்கன்னா புண்ணியத்தை மட்டுமே தேடுவோம், நல்ல நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்குவோம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம்.